Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கீதை கூறும் யோகங்கள். இப்படி முக்கியமாக 3 யோகங்களை பகவான் சொன்னதோடு அவற்றின் பிரிவாக 18 அத்தியாயங்களிலும் வரும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு யோகம் என்றே பெயர் கொடுத்திருக்கிறார். சாங்கிய யோகம், கர்மயோகம் என்பவைதான் முறையே நேராக நிவிருத்தி பிரவிற்த்தி மார்க்கங்களை குறிப்பிடுபவை. ஒரு அத்தியாயத்திற்கு 12ஆம் அத்தியாயத்திற்கு பக்தி யோகம் என்று பெயர். இவை தவிர தியான யோகம், ராஜவித்யா, ராஜகுஹ்ய யோகம், விபூதி யோகம், புருஷோத்தம யோகம் என்றெல்லாம் மொத்தம் 18 யோகங்கள் கீதையில் ஹெட்டிங்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அர்ஜுன விஷாத யோகம் என்று முதல் அத்தியாயத்திற்கு பெயர். அதாவது அர்ஜுனனின் மனக்குழப்பத்துக்கு கூட யோகம் என்று பெயர். பகவான் தான் இப்படி 18 அத்தியாயத்திற்கும் தலைப்பு போட்டாரா? அவர் பாட்டுக்கு அர்ஜுனனோடு சம்வாதம் பண்ணிக்கொண்டு சம்பாசித்து கொண்டு தானே போனார். நடுவில் அத்தியாய தலைப்பு எங்கே வந்தது என்று கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. கீதை பகவான் சொன்னது என்று வழி வழியாக வந்திருக்கும் நம்பிக்கை நமக்கு போதும். அதை பாரதத்தில் சேர்த்து எழுதிய வியாசர் அத்தியாய தலைப்பு போட்டிருந்தால் அதுவும் பகவானே போட்ட மாதிரிதான். வியாசரும் பகவானின் அவதாரம்தான், அம்சாவதாரம். விஷாதத்தை, அதாவது மனக்குழப்பத்தை ஏன் யோகம் என்று சொன்னார்? அதனால் அந்த மனக்குழப்பத்தால் தானே ஆத்ம சம்பந்தமாக நினைக்க தோன்றிற்று. அதனால்தான் அதுவரையிலும் அவன் எத்தனையோ பேருடன் கொஞ்சம் கூட மனக்குழப்பமே இல்லாமல் சண்டை போட்டு ஜெயித்து விஜயன் என்றே பெயர் வாங்கியிருக்கிறான். இப்போதுதான் இந்த குருச்சேத்திரத்தில் பாட்டனாரான பீஷ்மர், ஆச்சாரியரான துரோணர், பெரியப்பா பிள்ளைகளான கௌரவர்கள் முதலானவர்களை பார்க்கும்போது அவனுக்கு மனஸ் குழம்பி இவாளை ஜெயிச்சு ராஜ்யம் ஆண்டு என்ன ஆகணும், இதைவிட எல்லாத்தையும் விட்டுவிட்டு பிச்சை வாங்கி சாப்பிட்றது மேல் என்ற எண்ணங்கள் தோன்றி இருக்கின்றன. இது மனஸ் பக்குவப்பட்டு கனிந்து ஏற்பட்ட விரக்தி இல்லைதான். இதுவரை ஹிம்சையா அஹிம்சையா என்று யோசிக்காமல் அந்நிய மனுஷ்யர்களுடன் பராக்கிரமத்தோடு யுத்தம் செய்தவன் இன்று இவா நம்ம மனுஷாலாச்சே என்ற அஞ்ஞான அட்டாச்மெண்டினாலேயே தான், பாச பந்தத்தினாலேயே தான் ஒரு அசட்டு விரக்தியில் நினைத்திருக்கிறான். தர்ம யுத்தம் செய்ய வேண்டிய அவன் இப்படி அசடாகிவிட்டானே என்றுதான் பகவான் அவனை வைகிறார். ஆனாலும் இப்படி ஒரு குழப்பம் வந்ததால் தானே அவன் ராஜ்ய போகம் தவிர வேறொன்றை நிவிருத்தியை நினைக்க முடிந்தது. சத்திய தத்துவத்தை பகவான் அவனுக்கு உபதேசிப்பதும் இதனால் தானே சாத்தியமாயிற்று. இதுவரை திருட்டுத்தனம் பண்ணி கூட சுபத்திரையை அவனுக்கு விவாகம் பண்ணி விப்பது முதலான காரியங்களைத்தான் பகவான் அவனுக்கு பண்ண முடிந்ததே தவிர ஞானோபதேசம் என்று வாயை திறக்க முடிந்ததோ? அதனால் எப்படியோ ஒரு விதத்தில் விஷாதமும் நல்லதில் கொண்டு சேர்த்ததால் அதற்கு விஷாத யோகம் என்றே பெயர் ஏற்பட்டு விட்டது. பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும் காலத்தில் சித்த சுத்தியை அடைந்து பரமாத்மாவோடு ஏகீபாவம் பெறுவதற்கு உபாயமாக அனுகூலமாக உள்ள எல்லாவற்றையுமே யோகம் யோகம் என்று பெயர் கொடுத்து சொல்லிக் கொண்டு போனார். சேர்க்கை என்பதுதான் யோகம் என்பதற்கு அர்த்தம் என்றால் எதுவெல்லாம் பரமாத்மாவிடம் சேர்க்க உதவுமோ அதுவெல்லாம் யோகம்தானே. அவனுக்கு யோக காலம் வாருகிறான் என்றால் என்ன அர்த்தம்? ஜாதகப்படி கிரகங்கள் நல்ல ஸ்தானங்களில் சேர்ந்து சேர்க்கை பெற்று இருப்பதாலேயே அவனுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கின்றன என்று அர்த்தம். இப்படி பலவிதமான சேர்க்கைகள் யோகங்கள் இருந்தாலும் எது பரம உத்தமமான யோகம்? பரமாத்மாவுடன் சேர்வதுதானே. அதுதான் வேதத்தின் பரம தாத்பரியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து நிரந்தர யோகமான அத்வைதம். அப்படி சேர்வதிலும் உத்தம நிலை நிரந்தரமாக பரமாத்மாவுடன் சேர்வதுதான் என்று உபனிஷத்துக்கள் சொல்கின்றன. நிரந்தரமாக என்றால் காலத்தில் சாஸ்வதமாயிருக்கிற என்று நாம் அர்த்தம் பண்ணிக் கொள்கிறோம். அதுவும் தப்பில்லைதான். அந்தரம் என்றால் இடைவெளி, நிரந்தரம் இடைவெளி இல்லாதது. காலத்தில் இடைவிடாமல் இருப்பது நிரந்தரம் என்பது சரிதான். ஆனால் காலம் என்பது இங்கே நாம் அதிகப்படியாக சேர்த்து கொள்ளும் அபிப்பிராயம். நிரந்தரம் என்றால் வெறுமனே இடைவெளியற்றது என்றுதான் அர்த்தம். இடத்திலே இடைவெளி இல்லாமல் நிறைந்திருப்பதும் நிரந்தரம்தான். இப்படி காலத்தில் இடத்தில் என்றெல்லாம் நாம் சப்ளை செய்து வருவித்து கொள்ளாவிட்டால் நிரந்தரம் என்பதற்கு இடைவெளி இல்லாதது என்று மட்டும்தான் அர்த்தம். பரமாத்மாவோடு நிரந்தரமாக சேர்வது என்றால் அவனுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடைவெளியே இல்லாமல் ஒன்று சேர்ந்து விடுவது என்றுதான் அர்த்தம். ஒன்று சேர்ந்து விடுவது என்பது ஒன்றாகவே ஆகிவிடுவதுதான். ஒன்றாகவே ஆகிற வரைக்கும் கொஞ்சமாவது இடைவெளி இருந்து கொண்டுதான் இருக்கும். கொஞ்சம் இடைவெளி இருந்தாலும் கூட அவன் அங்கே நாம் இங்கே என்று பிரிந்து பேதப்பட்டு இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இப்படி இருக்கும் வரையில் இந்த இடைவெளி இன்னும் ஜாஸ்தி ஆயிடுமோ ஆயிடுமோ என்ற பயம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனபடியால் இடைவெளி அடியோடு இல்லாமல் அவனிடம் நிர் அந்தரமாக ஐக்கியமாகி அவனேயாகிவிட வேண்டும். ஜீவ பிரம்ம அபேத யோகம் எனும் இதுதான் ஸ்ருதி சிரஸ், வேதத்தின் முடியான உபனிஷத் தருகின்ற பரம உத்தம யோகம். அந்தரம் இருந்தால், அதாவது துளி இடைவெளி துளி பேதம் இருந்தால் கூட இந்த சேர்க்கை எப்பொழுது முடிந்து விடுமோ என்ற பயம் இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று தைத்திரியோபனிஷத்தின் பிரம்மவல்லியில் சொல்லி இருக்கிறது. ஆனந்தவல்லி என்றும் அந்த பகுதியை சொல்வதுண்டு. முமுக்ஷுவானவன் எப்போது பிரம்மத்திலேயே நிலை கொள்கிறானோ அப்போதுதான் அபய பிரதிஷ்டை பெறுகிறான் என்றும் இதற்கு முந்தி சொல்லி இருக்கிறது. அத்வைதம் அத்வைதம் என்பது ஜீவாத்மா இப்படி பிரம்மத்துடன் இரண்டர கலந்து அதுவே ஆகிவிடுவதுதான். இந்த ஜீவ பிரம்ம அபேதமாகிய உத்தம யோகத்தை சொல்வதற்காகவே பகவான் கீதையை உபதேசித்தார். ஆனால் சத்திரியனாக கர்ம வீரனாக இருக்கப்பட்ட அவனுக்கு இதற்கான நிவிருத்தி மார்க்க உபதேசத்தை உடனடி உபாயமாக கொடுத்தால் அவனால் கிரகித்து கொண்டு பின்பற்ற முடியாது என்பதால் கர்ம யோகத்தை முக்கியமாக சொல்லி மற்ற அநேக யோகங்களையும் சொல்லிவிட்டு முடிவிலே மோட்ச சந்நியாச யோகம் என்பதாக நிவிருத்தியை நன்றாக விளக்கிச் சொன்னார். ஆனால் அர்ஜுனன் கர்மயோகம் அனுஷ்டித்து தான் ஞான நிஷ்டைக்கு வரவேண்டுமாதலால் கர்ம பலதாதாவான தன்னிடம் எல்லா காரியங்களையும் அர்ப்பித்துவிட்டு சரணாகதி பண்ணினால் அவனை தாம் சகல பாபங்களிலிருந்து விடுவிப்பதாக அபயவாக்கு சொல்லி முடித்தார். துக்கப்படாதே மா சுசக என்று பரம கருணையுடன் அவனை தடவி கொடுத்து ஆறுதல் சொல்லி முடித்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.